திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி.
போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு துளி திருவெம்பாவை ஏழாவது பாடலாக அமைந்திருக்குது.
எட்டாவது ஏழாவது
இது திருவண்ணாமலையில் நம்ம மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்காரு.
வாசகர் அருளி செய்திருக்கு.
இதை பாடி மார்கழி மாத புனிதமான இந்த நாளை மென்மேலும் நாம் புனிதமாக ஆக்கி நம்மளுக்கு நல்வழி பிறக்க சிவபெருமானுடைய அண்ணாமலையாருடைய அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்குங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த திருவெம்பாவை கொச்ச கலிப்பா இந்த பாடலை இப்போ நம்ம இரண்டாவது நாள் மார்கழி இரண்டாவது நாளுக்கு பாடுறோம்.
சாமி பாட்டுமா பாட்டு திருப்பாமா
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதோ ஆர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீ சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் ஆர் யாம் ஆரேலோர் எம்பாவாய்.
ஜோதி என்பாய் ராப்பகல் பேசும்போது எப்போது ஆறாமலை தேசன் சிதம்பரத்துள் ஈசனார்க்கு அன்பு ஆர் ஆர் யாமார்
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
ஏலோர் என்பார்.
பாசம் பரஞ்சோதிக்கு, நம்ம பாசமெல்லாம் அந்த பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதோர் அமளிக்கே.
ஜோதி பேசும்போது எப்பொழுதும்
அந்த தெய்வத்து மேலே அந்த நேசமும் வச்சுங்க. இரவும் பகலும் கண்ணிமையாமல் இருக்கிற நம்ம தெய்வத்துக்கு நாம் வைக்கிற பாசம் இதுவாக தான் இருக்கும், இப்படி வைங்க பாசத்தை அப்படின்னு மாணிக்கவாசகர் உருகி பாடியிருக்காரு. இதையெல்லாம் பாடி விண்ணோர்கள் ஏத்துதற்கு, விண்ணோர்களும் இதை ஏத்துதற்கு அருமையான நேரம் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. இப்போ வாங்க நம்ம பாடலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கே அன்பர் ஆர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். ஈசனார் கண்பர் ஆர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.